முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
குருவாழ்க குருவே துணை, திருவாழ்க திருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 30ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 13ஆம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன்கள். மேஷம், ரகசிய திட்டங்கள் மூலம் தொழிலில் முன்னேற்றம், லாபம், சிறப்பு முதலீடுகள் என அமோகமாக அமையும் நாள். ரிஷபம், தொழில் ஒப்பந்தங்களில் நல்ல லாபத்தை தரும், செல்வாக்கு உயரும், தலைமை பண்பு தானே தேடி வரும். மிதுனம், தொழிலில் ஏற்படும் எதிர்ப்புகளை கடின உழைப்பின் மூலம் வெற்றி காண்பீர்கள். கடகம், உங்களுடைய விருப்பங்கள் சில எதிர்ப்பு தடைகளுக்கு பின் நிறைவேறும். அதிர்ஷ்டமான நாள். சிம்மம், உங்கள் திட்டங்கள் நிறைவேறுவதற்கு எதிர்ப்புகள் தோன்றும். நண்பர்கள் உங்களுக்கு எதிரிகளாக மாறுவார்கள். கன்னி, புதிய தொழில்நுட்பம், கடின உழைப்பு போன்றவை உங்களுடைய ஒப்பந்தங்களை வெற்றி பெற வைக்கும். துலாம், சொல்வாக்கும் செயல்வாக்கும் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற வழித்துணையாக இருக்கும். விருச்சிகம், உங்கள் முயற்சிகள் திட்டங்கள் எல்லாமே மனதில் நினைத்தபடி நிறைவேறும். தனுசு, நீண்ட நாள் முயற்சிகள் திட்டங்கள் நிறைவேறி பணப்புழக்கம் அதிகரிக்கும். மகரம், சுய சிந்தனை சுய முயற்சி நல்ல லாபத்தையும் வருமானத்தையும் தரும். கும்பம், நீண்ட நாட்களாக வாக்கால் சொல்லி கொண்டிருந்த செயல்களை இன்று செயலாக்கி நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். மீனம், உங்கள் செல்வாக்கு, முன்னேற்றம், லாபம், முதலீடுகள் எல்லாம் இன்று வெற்றிகரமாக செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் குறைந்தபட்சம் 6 முறை, அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டுமானால் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த நாளை மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிதாய் கடவுக்கும் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாம் பற்றி கிடைப்பதற்கு இதன் மூலம் என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகா சரணம், கந்தா சரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் நன்றி, வணக்கம்.